வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. ஜோதிடம்ங்கிறது நமக்கு தெரிஞ்சதை சொல்றது, புத்தகத்தில் இருக்கிறத சொல்றது, மேலோட்டமாக சொல்றது, அடுத்த உங்க வாழ்க்கையை நிச்சயமாக பாதிச்சிடும். நமக்கு சரின்னு முழுமையா தெரிஞ்சா மட்டுமே ஒரு ஜோதிட பலன்களை சொல்லணும். இது ஒரு ஜோதிடரால ஒரு குடும்பம் மனநல பாதிக்கிற அளவுக்கு போய் திரும்ப அந்த குடும்பத்தை நாம மீட்டெடுத்துட்டு வந்த ஒரு ஜாதகத்தினுடைய இதைத்தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்றேன். ஸோ ஒரு கல்யாணமெல்லாம் முடிச்சுட்டாங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு அந்த கப்பிள்ஸ் வந்து ஒரு ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்க போறாங்க. இது ஒரு பெண்ணோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அப்ப கொடுக்கும்போது அந்த ஜோதிடர் சொல்றாரு, உங்க பொண்ணுக்கு செவ்வாயும் கேதுவும் 7வது வீட்டில் இருக்கு, கண்டிப்பாக உங்க பொண்ணு இளமையில விதவை ஆயிடுவா. ஸோ இந்த உங்க கணவனோட உங்களுடைய மருமகன் என்ன பிரிச்சு வச்சிருங்க, மருமகன் பிரிச்சிருங்க, இது கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறாரு. இது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் இன்னொரு ஈவெண்ட்டை சொல்றாரு, அந்த ஈவெண்ட் நடந்துருது. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து பாவ புள்ளியும் மற்ற அமைப்பு கரெக்டா இருந்துச்சு, அது நடந்துருச்சு. ஸோ அதை திரும்ப இதே ஈவெண்ட்டையும் சொல்றாரு. அப்போ அவங்களுக்குள்ள இனி நம்ம பொண்ணு விதவை ஆயிடுவா, நம்ம மருமகனை இழந்துருவோம் அப்படின்னு பயங்கரமா அந்த குடும்பம் 2 மாத காலம் மன உளைச்சல் ஆகுறாங்க. ரொம்ப கொடூரமான ஒரு மனநிலைக்கு போகிறாங்க. நம்ம அது ஒரு 2 மாதம் கழிச்சு வேற ஒருத்தரோட அட்வைஸ்ல நம்ம கிட்ட வர்றாங்க, ஜாதகம் பார்க்க வர்றாங்க. இதெல்லாம் நடந்து ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இப்ப ஏன் இது டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்ப அவங்க திரும்ப ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. நல்ல வேலை சார், நீங்க உங்ககிட்ட வந்தங்காட்டிக்கு தான் அந்த மருமகனோட ஜாதகத்தையும் மகளோட ஜாதகத்தையும் அவர் சொன்ன டைம் எல்லாம் தாண்டிடுச்சு. அவர் ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லி இதுக்குள்ள உங்க மருமகன் இறந்துருவார் சொன்னாரு. உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தோம், அப்படியெல்லாம் நடக்காது, கான்பிடண்டா இருங்கன்னு சொன்னோம். ஸோ நீங்க அதுக்கப்புறம் இப்ப நேற்றுக்கு வந்திருந்தாங்க. வந்தபோது இப்ப நல்லா இருக்காங்க 2 பேரும். சின்ன சின்ன சண்டைகள் வீட்டுல, எல்லா வீட்லயும் இருக்கிற வாக்குவாதம் சண்டைகள் இருக்கு சார். ஆனால் ஃபேமிலி பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க ஆயுள் நல்லா இருக்கு, 2 பேரும் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுனால திரும்ப அந்த ஒரு இது ஏன்னா ஒரு ஜோதிடர் சொன்னதுனால வந்திருக்கக்கூடிய ஒரு விளைவுங்கிறத சொல்றேன். என்ன நடந்துச்சுன்னா, தனுசு லக்னம் 7ல செவ்வாய் கேது இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், செவ்வாய் கேது ஒரு பெண்ணோட ஜாதகத்துல 7ல இருந்தா அந்த செவ்வாய் கேது சேர்ந்திருந்த மாதிரியும் இளமை விதவை, பிரிவினை, கணவன் தகுதியற்றவன், கணவனுக்கு வந்து எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள போய் நம்ம சொல்லிடுவோம். அப்படி சொல்லப்பட்டதுதான் இந்த ரூல். அப்படி 2 மாசம் அவங்க ஃபேமிலி வந்து சொன்னதுல இருந்து அழுது புரண்டு தற்கொலை முயற்சி வரைக்கான அந்த பொண்ணு போய் பல பிரச்சனைகள் நடந்து வேற ஒருத்தர் அட்வைஸ்ல நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்ப அந்த பொண்ணோட ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்ம கிட்ட அப்போ வந்து அவங்க எதுவுமே சொல்லலை, அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் பாட்டுறோம், மன உளைச்சல் இருக்கிறாங்க, இதெல்லாம் இல்லை. ஆனா நம்ம பிரசனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது குடும்பம் ஒரு மன உளைச்சல்ல இருக்கீங்களாங்கிற வார்த்தையை நாம அந்த பிரசனத்தை சொல்லியிருந்தோம். சொல்லும் போது அதுக்கப்புறமா அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட போனோம், இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கு, கணவன் இறந்துருவாருன்னு சொல்றாங்க, அதுக்கு ஒரு டைம் பீரியட் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு 2.5 வருஷத்துக்குள்ள இது நடந்துரும் அப்படின்னு டைம் பீரியட் சொல்லிட்டாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த இடத்துல தனுசு லக்கணம் 14வது பாகையில லக்கணம் விழுது. அப்ப ஏழாம் பாவம் ஆரம்பிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இங்க 14வது பாகையில தான் ஆரம்பிக்குது. கேது வந்து ஆன்டி கிளாக் வைஸா மூவ் ஆகிற கோள். செவ்வாய் ஏழாம் பாவம்ங்கிறது பிக்சடா இருக்கிறது. அங்க செவ்வாய் வந்து கிளாக் வைஸா மூவ் ஆகிற கோள். சோ இதையெல்லாம் கருத்துல கொள்ளாம அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே அப்படியே மேலெழுத்து வாரியா ஒரு பலன்களை சொல்லிட்டாரு. சோப்பா இங்க நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, லக்கணத்துக்கு 14வது பாகைனா ஏழாவது வீடு அதே 14வது பாகையில இருக்கும். கேது வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிறாரு, ஆறாம் பாவத்துக்குள்ளதான் இருக்கிறாரு. அது 2 டிகிரி இல்ல இருக்கிறாரு. அவர் வக்கரமாயி பின்னோக்கி தான் பயணிப்பாரு. 100% 200% கேது ஏழாம் பாவத்தை பாதிக்காது. ஏழாம் பாவத்துக்கு தொடர்பே கிடையாது. ஏழாம் பாவத்துக்கு செவ்வாய் தான் தொடர்பு கொள்றாரு. அதை வச்சு இந்த கணவன் என்ஜினியராக இருக்க வாய்ப்புண்டு, ஆண்கள் அந்த வீட்டுல பிறந்திருக்கிற வாய்ப்புகள் உண்டு, மிஷினரியும் மிஷினரி ஒட்டிய தொடர்புடைய தொழில்களை தொடர்புடைய நபராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இங்க செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 5க்கும் 12க்கும் அதிபதி ஆகிறாரு, செவ்வாய் 7 இருக்கிறார். அப்போ எப்போதுமே லக்கணத்திற்கு 5ஆம் ஆதிபத்தியம் என்பது மூலத்திரிகோண வீடாக இருந்து 7இல் அமரும் பொழுது நிச்சயமாக திரிகோணாதிபதி ஒரு பாவத்திற்கு கொடுமையான விதியை தரமாட்டார். அந்த அடிப்படையில நாம சொல்றோம். அப்ப இங்க இருக்கிற செவ்வாய் கேதுவோட இணையாம தனிச்சு நிற்கிறாரு, கிளாக் வைஸ்ல மூவ் ஆகுறாரு. 5ஆம் அதிபதி 7இல் இருக்கிறனால இந்த பெண்ணை நல்லா வச்சுக்கிட்டு இருப்பாரு, நல்லா வாழ்த்துவாரு, சொந்த வீடு கட்டுவாரு, நிறைய மிஷினரிஸ உருவாக்குவாரு, தொழில பெரிய சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த கணவனுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றோம். இந்த 2.5 ஆண்டுகள் ஜோதிடர் சொன்ன காலமெல்லாம் முடிஞ்சு மறுபடியும் வந்து வேற ஒரு ப்ராஜெக்டுக்காக நம்ம கிட்ட வரும்போது இதை சொல்லும் போதுதான் நமக்கு அந்த ஞாபகம் வந்து இந்த ஜோதிடரால அப்போதைக்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு தெளிவா சொல்றேன். எப்பவுமே ஒரு ஜோதிட பலன்கள் சொல்லும் போது அங்க இருக்கிறத அப்படியே வாரி அளிக்க வேண்டாம். அது தப்பான பலன்களை கொண்டு போய் விட்டுரும். ஜோதிடர்கள் இதனால உங்களுக்கும் கெட்ட பேர் வந்துடும், ஜோதிடத்துக்கு மீதும் கெட்ட பேர்கள் வந்துடும். ஒரு விஷயத்த சொல்றோம்னா சார்பா அதை சரியான கோணத்துல இருந்தா மட்டும்தான் சொல்லணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. அப்போ 14 பாகையில ஏழாம் பாவம் ஆரம்பிக்குது. இங்க 2 பாகையில கேது பின்னாடி இருக்கிறதுனால ஆறாம் பாவத்தோட வேலையை தான் கேது செய்வாரு. செவ்வாய் வந்து நிச்சயமாக ஏழாம் பாவத்துக்கு செவ்வாய் தான் வேலை செய்வாரு. செவ்வாய் ஏழுல இருக்கக்கூடாதுதான். அவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட், வாக்குவாதங்கள், சண்டை, ஒரு அன்பு கூட சண்டையின் வழியாகத்தான் வெளிப்படுத்துவாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை, அது நிச்சயமா உண்டு. ஆனா அதுக்காக இறந்துருவாரு, பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற வார்த்தை சரியான வார்த்தை இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு, இந்த மாதிரி எந்த ஒரு ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்ல போனாலும் மேலெழுத்து வாரியாக சொல்லாம டீப்பா டிகிரி, பாவம், பாவாதிபதி, காரகன், திசை, அவன் என்ன ஆதிபத்தியம், இது எல்லாத்தையும் சரியாக பார்த்து பலன் சொல்லாதான் ஒரு ஜோதிடருக்கும் பெருமை, ஒரு ஜோதிடத்துக்கும் பெருமை அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்போடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.